என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இதயமே வெடித்து சிதறிவிடும் அளவிற்கு நீ பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறாய். ஒன்றை மட்டும் நீ மறந்துவிட்டாய். அந்த இதயத்திற்குள் தான் நான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். நீ சந்திக்கும் தோல்விகள் உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. உன் முகத்தில் ஒரு கலவரம். நாம் இந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியாதோ என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நம்மை இதே நிலையிலேயே சாய்பாபா வைத்து விடுவாரோ என்ற பயம் உனக்கு வந்துவிட்டது. இது உன் முகத்திலிருந்தே எனக்கு புரிந்துவிட்டது. நீ படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா என்ன? அப்போது ஏன் தீர்வுகளை தரவில்லை என்றுதானே கேட்கிறாய்? தீர்வுகளை உருவாக்க நானே உன்னுள் அமர்ந்துள்ளேன். என்னை தூற்றுபவர்களுக்கே நான் நன்மைகளை செய்யும்போது நானே கதி என்று சரணாகதி அடைந்திருக்கும் என் குழந்தையை நான் விட்டுவிடுவேனா என்ன? கண்டிப்பாக உனக்காக நான் செய்வேன். ஒரு வினாடியில் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு இருக்கிறது. அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் உள்ளது. ஏனெனில் நான் கொடுக்கப் போகும் தீர்வு நிரந்தரமானது. சில விஷயங்கள் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வுகள் இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து உன் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றவில்லை என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள். நடப்பதை மட்டுமே நான் உனக்கு கூறுவேன். உனக்கு கூறியது நிச்சயம் நான் நிறைவேற்றுவேன். உன்னை காப்பாற்ற உனக்கு பக்கபலமாயிருந்து உன்னுடைய பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்று நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். உன் மனம், புத்தி, எதிர்மறை சிந்தனை, பயம், கலக்கம் என அத்தனையும் தேவையில்லாத தோற்றத்தை நான் வெளியே எடுக்கவே இத்தனை சோதனைகளை நான் உனக்கு கொடுத்தேன். கண்டிப்பாக நான் உன் தேவைகளை பூர்த்தி செய்து உன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டுவேன். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ என் பாதத்தை பற்றிவிட்டாய். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். காரணம், நீ என் செல்ல குழந்தை. உன்னை இந்த துன்பத்திலிருந்து நான் மீட்டு விடுவேன். கவலை கொள்ளாதே. அதற்கான நேரம் வந்துவிட்டது. சீக்கிரம் நீ நினைத்தது ஒன்று நடக்கப் போகிறது. அதை நடத்தி காட்டுபவன் நானே என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். எல்லாம் நல்லதுக்கே. ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.